தாமிரவணி வந்து முந்தி ஆறு மாதம் வறட்சியாகவும் ஆறு மாதம் வெள்ளம் ஓடி இருக்குது அப்படி ஒரு இது அப்புறம் இப்போ வர்க்காத ஜீவன் நதியாக இப்போ ஏன் ஓடுது அப்படின்னா அதுக்கு ஒரு மித்தி சொல்கிறாங்க ஒரு கதை அதாவது தாமிரவன் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த பொதிகை மலை உச்சியில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்போது ஒரு ஆடு போய் தவறி விழுந்து கால் ஒடிஞ்சு போச்சு நடக்க முடியல நடக்க முடியாத ஆட்டை என்ன பண்ணும் விட்டுட்டு வர முடியாது சுமந்துட்டு வர முடியாது அதனால் அதை அங்கேயுமே அறுத்து கூறு போட்டு பிரிச்சுக்கிறாங்க அது ஒரு பாறை ஒரு இடம் இருக்குது அதில் அந்த பாறையில் தான் வந்து ஏழு கன்னிமார் அவங்க தினமும் வந்து குளிச்சுட்டு கூந்தல் வளர்த்தி பாடு பேசிட்டு போகிற இடம் தான் அந்த பாறை அன்றைக்கி அவங்க வர்றாங்க இப்படி ரத்தமும் சாதியமாக கிடக்கு ஐயோ இப்படி யாரோ பண்ணிட்டாங்களோ என்ன செய்ய நம்ம தலைமுறை தலைமுறை அங்கே தானே நம்ம உட்காந்து பாடு கொழம்பு பேசிட்டு போவோம் குளிச்சுட்டு கூந்தல் வளர்த்துவோம்னு சொல்லிட்டு வர்ண பகவானை நோக்கி தவம் இருக்கிறாங்களாம் வர்ண பகவான் பிரசன்னாரு என்ன கன்னி மாறலேன்னு கேட்கும்போது இவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே இதை நீங்கள் சுத்தப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு நான் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படிங்கிறார் அவர் ஆனால் அதில் ஒரு கன்னி கொஞ்சம் புதுசாக என்ன சொல்லுதுன்னா இன்றைக்கி ஒரு நாள் சுத்தப்படுத்திடுவார் நாளைக்கு இப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும் அதனால் தினமும் மழை பெய்யணும் சுத்தப்படுத்தி கொடுக்கணும்னு கேட்பணும் கேட்குறாங்க அவர் ப்ராமிஸ் பண்ணிடுறாரு அதனால தான் தினமும் பொதிகை மலையில் மழை பெய்யுது வற்றாத ஜீவநிதியாக தாமர் வழி ஓடுதுன்னு சொல்லி பழங்குடிகள் ஒரு கதை வச்சுருக்காங்க ஓ இப்போ வரைக்கும் தண்ணி வற்றாமல் ஓடி வற்றாமல் ஓடிக்கிறது ஜீவநிதி வற்றாத ஜீவநிதி தாமிரவாடி